அறுபது வயசுக்கு மேல் தண்ணி நம்ம உடம்புக்கு உயிர் மாதிரி ரொம்ப முக்கியம். ஆனா நிறைய பேர் யோசிக்காம தண்ணிய சரியா குடிக்காம தப்பு பண்றாங்க. ஹார்வர்ட் ஹெல்த் ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, சரியா தண்ணி குடிச்சா ஏழு நாட்களில் உங்கள் உடலில் மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு. நம்மள நிறைய பேரு தண்ணியோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க தவறிடுறோங்கிறது உண்மைதான். ஆனா இன்னைக்கு நம்ம வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நினைக்கும் போது ஆரோக்கியமான தண்ணி குடிக்கிற பழக்கத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் டிப்ஸ் என்னன்னா, தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். இது ராத்திரி நேரத்துல உங்க உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்க உதவி பண்ணும். நம்ம தூங்கும்போது கூட நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் தொடர்ந்து தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹார்வர்ட் ஹெல்த் சொல்றபடி ராத்திரி முழுக்க தண்ணி இல்லாம இருந்தா அது நம்ம கிட்னிய, சிறுநீரகம் ரொம்ப கஷ்டப்படுத்தி உடம்புல இருக்கிற கெட்ட விஷயங்களை, நச்சுகளை வெளியேத்த விடாம பண்ணிடும். ஒரு கிளாஸ் தண்ணி உங்க கிட்னிய சுத்தம் பண்ணவும் உடம்புல இருக்கிற செல்களை புதுப்பிக்கவும் உதவும். நீங்க இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா காலையில எழுந்திருக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டாவது டிப்ஸ், தண்ணிய மெதுவா குடிங்க. பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரே நேரத்துல நிறைய தண்ணிய மடமடன்னு குடிச்சிடுவோம். இதனால நம்ம உடம்பு அதோட முழு பலன்களையும் அடைய முடியாம போயிடுது. நாள் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. மெனிக் என்கிற ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிக்கிறதால தான் நம்ம மனசு தெளிவாவும் சுறுசுறுப்பாவும் இருக்கும்னு சொல்லுது. அதனால எப்பவும் ஒரு வாட்டர் பாட்டில உங்க கூட வச்சுக்குங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க. இந்த சிம்பிள் பழக்கம் உங்களுக்கு சோர்வும் சோம்பலும் வராம தடுக்கும். மூணாவது விஷயம், ஜில்லுன்னு இருக்கிற தண்ணிய தவிர்த்துட்டு ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற தண்ணி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணிய குடிங்க. சில்லுன்னு தண்ணி குடிச்சா அது நம்ம செரிமான மண்டலத்தை பாதிக்கும். குளிர்ந்த தண்ணி பித்தப்பைய சுருங்கச் செஞ்சு ஜீரணிக்கிற வேகத்தை குறைச்சிடும். இந்திய ஆயுர்வேதமும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகமும் ஐ சி எம் ஆர் என்ன சொல்லுதுன்னா, சுடு தண்ணி, வெதுவெதுப்பான நீர் குடிக்கிறது ஜீரணத்தை நல்லாக்கும், உடம்பு சூட்டையும் கரெக்டா வச்சிருக்கும். சாப்பாட்டோடவோ இல்லன்னா சாப்பாட்டுக்கு அப்புறமோ வெதுவெதுப்பான தண்ணி குடிச்சா ஜீரணம் ஸ்மூத்தா நடக்கும். நாலாவது டிப்ஸ், சாப்பிடும்போது அதிகமா தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிடும்போது நிறைய தண்ணி குடிச்சா நம்ம வயித்துல இருக்கிற அமிலம், ஆசிட் நீர்த்து போயிடும். இதனால சாப்பாட்டை ஜீரணிக்க கஷ்டமா இருக்கும். சாப்பாட்டுக்கு முன்னாடியோ இல்லன்னா பின்னாடியோ தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. சாப்பிடுறதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் முன்னாடியோ இல்லன்னா ஒரு மணி நேரம் கழிச்சோ தண்ணி குடிக்க ட்ரை பண்ணுங்க. அஞ்சாவது டிப்ஸ், உங்க எடைய வச்சு எவ்வளவு தண்ணி குடிக்கணும்னு கணக்கு போடுறது. டாக்டர் கிரிகோரோவிஸ் என்ன சொன்னாருன்னா, உங்க பாடி வெயிட்டை வச்சு தான் தண்ணியோட அளவை தீர்மானிக்கணும். ஒரு பொதுவான ரூல் என்னன்னா, உங்க எடைய கிலோகிராம்ல எடுத்து அதை முப்பது முதல் நாற்பது மில்லி லிட்டர் வரை பெருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஐம்பது கிலோ இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்திலிருந்து இரண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஆறாவது டிப்ஸ், உடற்பயிற்சி, எக்ஸர்சைஸ் போறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்க மறக்காதீங்க. உடற்பயிற்சிக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறது நம்ம உடம்ப சுறுசுறுப்பா வச்சிருக்க ரொம்ப அவசியம். எந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி குடிக்கணும். இது உங்க தசைகள், மசில்ஸ் நல்லா வேலை செய்ய உதவும், சோர்வை தடுக்கும், உடம்போட எலக்ட்ரோலைட் சமநிலையை, எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் காப்பாத்தும். நேஷனல் ஹெல்த் இன்ஸ்டிடியூட் செஞ்ச ஆய்வுகள் போதுமான தண்ணி குடிச்சா சோர்வு குறையும், உடற்பயிற்சியின் போது டக்குன்னு சக்தி கிடைக்கும்னு காட்டுது. ஏழாவது டிப்ஸ், உங்க தண்ணி சுத்தமாவும் சுகாதாரமாவும் இருக்குதான்னு கண்டிப்பா பாத்துக்கோங்க. நம்ம உடம்புல இருக்கிற மினரல்கள் சமநிலைய கரெக்டா வச்சிருக்குன்னு ஆராய்ச்சி சொல்லுது. உங்க ஏரியா குழாய் தண்ணி ஏதாவது மாசுபட்டு இருந்துச்சுன்னா ஃபில்டர் பண்ணி குடிக்கிறது. அறுபது வயசுக்கு மேல உடம்போட சக்திய உறிஞ்சிற பழக்கங்களை உடனே நிறுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் பழக்கம், ரொம்ப நேரம் விழித்திருப்பது, சரியா தூங்காமல் இருப்பது. வயதாக ஆக நம்ம உடம்போட மீ ரெக்கவரி பவர் குறையுது. தூக்கம்தான் உடம்பை ரிப்பேர் செய்யறதுக்கான முக்கியமான வழி. இதோட விளைவு என்னன்னா, இரத்த அழுத்தமும் பிளட் பிரஷர், சர்க்கரை அளவும் சமநிலை இல்லாம போயிடும். தசைகள், மசில்ஸ் ரிப்பேர் ஆகாது. இதனால சோர்வும் பலவீனமும் ஏற்படும். ஞாபக சக்தி குறையும், பகல்ல தூக்கம், சோம்பேறித்தனம் அதிகமாயிடும். இரண்டாவது பழக்கம், வேகமாவோ இல்லன்னா மெல்லாமலோ சாப்பிடுவது. நிறைய பெரியவங்க பல் பிரச்சனைகள் காரணமாவோ இல்லன்னா அவசரம் காரணமாவோ சாப்பாட்டை சரியா மென்னு சாப்பிட மாட்டாங்க. ஆனா இது ரொம்ப ஆபத்தான தப்பு. ஒவ்வொரு கவளத்தையும் குறைஞ்சது இருபத்தைந்திலிருந்து முப்பது தடவை மெல்லுங்க. ஒவ்வொரு கவளத்தையும் குறைஞ்சது இருபத்தைந்திலிருந்து முப்பது தடவை மெல்லுங்க.
இந்த பழக்கம் உடம்போட மெட்டபாலிசத்தை எழுபது சதவீதம் அளவுக்கு மேம்படுத்தும். மூன்றாவது பழக்கம், காலையில வாக்கிங் போறத தவிர்க்கிறது. அறுபது வயசுக்கு மேல எதுக்கு வாக்கிங் போகணும்? உண்மை என்னன்னா, நீங்க எவ்வளவு நடக்கிறீங்களோ அவ்வளவு நாள் ஆரோக்கியமா வாழ்வீங்க. நடக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நரம்புக்கும் ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்கும். இது மூட்டு நெகிழ்வுத்தன்மையை, ஜாயிண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி காப்பாத்தி எலும்பை வலுப்படுத்தும். நடக்காம இருந்தா என்ன ஆகும்னா, தசைகள் பலவீனமடையும், இரத்த ஓட்டம் மெதுவாகும், சோம்பலும் தூக்கமின்மையும் அதிகமாகும், சர்க்கரை வியாதி, இதய நோய் வர்ற அபாயம் அதிகமாகும். நான்காவது பழக்கம், நாள் முழுக்க ஒரே இடத்துல உட்கார்ந்து இல்லன்னா படுத்திருக்கிறது. அறுபது வயசுக்கு மேல பெரியவங்க சேர்லையோ பெட்லையோ அதிக நேரம் உட்கார்ந்திருந்தா தசைகள் சோம்பேறி ஆகிடும், இரத்த ஓட்டம் குறையும். இதனால முழங்கால்ல விரைப்பு, ஸ்டிஃப்னஸ், கால்ல வீக்கம், கால் தசை பலவீனமாகிறது, இரத்த அழுத்தம், தடுமாற்றம், சோம்பல் எல்லாம் வரும். ஒவ்வொரு முப்பதிலிருந்து நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை எழுந்து இரண்டு நிமிஷம் நடங்க. ஐந்தாவது பழக்கம், டீ, காஃபி, மதுவை அதிகமா குடிக்கிறது. டீ குடிக்காம நாள் ஆரம்பிக்காதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு வயசாகும்போது காஃபீனும் ஆல்கஹாலும் உடம்புல இருக்கிற ஈரப்பதம், மாய்ஸ்சர் மற்றும் தாதுக்களை, மினரல்ஸ் குறைக்க ஆரம்பிக்குது. இந்த பொருட்கள் உடம்புல இருந்து கால்சியம், இரும்புச்சத்து, தண்ணி இதையெல்லாம் வெளியேத்திடும். இதோட பக்க விளைவுகள் என்னன்னா, தூக்கமின்மை, இதய துடிப்பு அதிகமாகிறது, எலும்பு பலவீனமாகிறது. இது ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற நோய்க்கு கூட வழிவகுக்கும். நண்பர்களே, மன அழுத்தம், பதட்டம், டென்ஷன் இதெல்லாம் வயசான காலத்துல ரொம்ப அதிகமா கெடுதல் செய்யும். வயசானவங்க பெரும்பாலும் அவங்க பிள்ளைகளை பத்தியோ காசை பத்தியோ ஆரோக்கியத்தை பத்தியோ கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த பதட்டம் கொஞ்சம் கொஞ்சமா இதயம், மூளை, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையும் பலவீனமாக்கும். இதனால இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி கூடும், தூக்கம் வராது, மூளையில இருக்கிற நியூரான் செல்கள் அழிஞ்சு போகும். அறுபது வயசுக்கு மேல ஐந்து முக்கியமான புது பழக்கங்கள். காலை வெயில்ல உட்காருங்க. வைட்டமின் டி உடம்பை வலுவா வச்சிருக்கும். நாள் முழுக்க குறைஞ்சது எட்டு கிளாஸ் தண்ணி குடிங்க. ஒவ்வொரு நாளும் அந்தந்த சீசன்ல கிடைக்கிற ஒரு பழத்தை சாப்பிடுங்க. உங்க மனச அமைதியா வச்சுக்குங்க. படுக்க போறதுக்கு முன்னாடி உங்க போனை எடுத்து தூர வச்சிடுங்க. உங்க அன்பானவங்க கூட பேசுங்க, இல்லன்னா தினமும் சிரிங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு செய்யற ஒரு சின்ன மாற்றம் நாளைக்கு உங்க ஆரோக்கியத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.